வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு. 15/4/2024 குரோதி வருடம் சித்திரை 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாள் சிறப்பு, இன்று எதற்கெல்லாம் உகந்த நாள் என்பதை காண்போம். இன்றைய பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் காலை 6:03க்கு. இன்றைய சூலம் கிழக்கு, சூல பரிகாரம் தயிரை பயன்படுத்துவது. இன்றைய திதி மாலை 5 மணி வரை சப்தமி திதி, பின்பு அஷ்டமி. இன்றைய அமிர்தாதி யோகம் காலை 6:02 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கர்ணம் அதிகாலை 4:50 வரை கரசை கர்ணம், பின்பு மாலை 5 மணி வரை வனிசை கர்ணம், பின்பு இரவு பத்திரை கர்ணம். இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 6 மணி வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழு நாளும் விசாக நட்சத்திரம். இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கிரக கோச்சாரம். மேச ராசியிலே குரு பகவானும் சூரிய பகவானும், மிதுன ராசியிலே சந்திர பகவான், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்ப ராசியிலே சனி பகவானும் செவ்வாயும், மிதுன ராசியிலே மீன ராசியிலே ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். இன்றைய நாளில் செய்யக்கூடிய காரியங்கள். இன்றைய நாள் இதற்கெல்லாம் உகந்த நாள். உயர் பதவி ஏற்க சிறந்த நாள். வாகன பழுதுகளை சரி செய்ய உகந்த நாள். பற்களை சீர் செய்வதற்கு ஏற்ற நாள். பணி சார்ந்த செயல்களை மேற்கொள்வதற்கு இன்று உகந்த நாள். இன்றைய நாளின் சிறப்பு. இன்று மாரியம்மனை வழிபட்டு வர மன அமைதி உண்டாகக்கூடிய நாள். திங்கட்கிழமை சாயந்தரம் அந்தி சாயும் பொழுதில் புனர்பூச நட்சத்திரத்திலும் வளர்பிறை அஷ்டமி திதி உருவாகக்கூடிய நாள்களில் பெண்கள் தங்களின் தாய் வழி உறவுகளுக்கு தானம் கொடுப்பது, பொருட்களை கொடுப்பது அவர்களை விருத்தி செய்யக்கூடிய நாளாக அமையும். 12 மேச ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் உச்சம் பெற்று அமர்வதும், சூரியனுக்கு சந்திரன் 3ஆம் இடத்தில் அமர்வதும் தொழில், வியாபாரம், வர்த்தக சார்ந்த விஷயங்களில் அதிகாரத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய நாளாக இன்று அமையும். தங்களுக்கு மறைமுகமான தொல்லைகள் கொடுத்து வந்த எதிரிகளை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், மறைமுகமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், கையை பயன்படுத்தி செய்யக்கூடிய காரியங்களான எழுத்துத்துறையில் புதிய ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், வெளியூர் பிரயாணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் உத்வேகம் ஏற்படக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் புதன் பகவான் வக்ரம் பெற்று அமரக்கூடிய நாளான இன்று தடைபட்ட தன வரவுகள் இன்று கைவந்து சேரும். லோன் கடன் சார்ந்த விஷயங்களும் இன்று நிறைவேறும். வழக்கு கலை சார்ந்த விஷயங்களில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் சற்று குறைகள் வந்து நீங்கக்கூடிய நாளாகவும், ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்பட்டு மனதளவில் தடுமாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், முயற்சிக்கு ஏற்ற வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவுகள் வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும், மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திர பகவான் அமர்வது மனதில் ஒரு விதமான குழப்பமும் சோர்வும் ஏற்படக்கூடிய நாளாகவும், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாளாகவும், ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அதன் மூலம் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், குடும்பத்தில் பெரியவர்களிடம் பொறுமையாக பேச வேண்டிய நாளாகவும், வியாபாரத்தில் மந்த நிலையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், தன்னம்பிக்கையை வேண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசோர்வை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையை கையாள வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது உத்தியோகத்தில் வேலை பளுக்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வேலைகளை பொறுமையுடன் செயல்படுத்த வேண்டிய நாளாகவும், தாய் தாய் வழி உறவுகளான தாய் மாமன்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், உறவுகளிடத்திலும் நெருக்கமானவர்களிடத்திலும் கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ஆன்மீகத்தில் அதிகம் ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உழைப்புக்கு ஏற்ற உயர்வு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலீடை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது மன மகிழ்ச்சியையும் லாபத்தையும் நன்மையையும் தரக்கூடிய நாளாகவும், குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், கலைப்பொருட்களின் வாங்குவதிலும் விற்பதிலும் லாபத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும், முதுநிலை கல்வியில் இருந்து வந்த தடையும் தாமதமும் விலகி முடிவுக்கு வரக்கூடிய நாளாகவும், இலக்கியங்களின் மீது ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மறைமுக எதிரிகளை கண்டறியக்கூடிய நாளாகவும், தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் குறைந்து வெற்றி காணக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய மறைமுக எதிரிகளை கண்டறியக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
கன்னிராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராசிக்கு அதிபதி வக்கரம் பெற்று அமர்வது தங்களிடம் நெருங்கி பழகக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், மனைவி, கணவன் நெருக்கமானவர்களிடம் இருந்து எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய நாள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடிய நாள். அரசு சார்ந்த விஷயங்களில் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவு பெறக்கூடிய நாள். விவசாய பணிகளில் உயர்வு ஏற்படக்கூடிய நாள். தொழிலில் முன்னேற்றமும் ஆதாயமும் அதிகரிக்கக்கூடிய நாள். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் கவலைகள் விலகக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய நாள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதும் இன்று சந்திராஷ்டமம் நீடிக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. புதிய முயற்சிகளையும் வருங்காலத்தை பற்றின சிந்தனையையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தரக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் சக வியாபாரிகளினால் மன உளைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், புதுவிதமான தேடலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்தவர்கள் சற்று ஆதரவை தாமதமாக செயல்படுத்தக்கூடிய நாளாகவும், குடும்பத்தில் சில சங்கடங்கள் தோன்றி மறையக்கூடிய நாளாகவும், மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் அமர்வது வாழ்க்கை துணைவரின் வழியில் தேவையில்லாத செலவுகளையும் மன வருத்தத்தையும் உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மற்றவர்களிடம் வீண் வாதம் செய்வதை குறைத்து கொண்டு அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நாளாகவும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று நிதானத்துடனும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், தந்தையின் உடல் நலன்களில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து செல்லக்கூடிய நாளாகவும், அமைதியை வேண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதளவில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெறுவதும் 7ஆம் இடத்தில் சந்திரன் அமர்வதும் தங்களுடைய வாழ்க்கை துணைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளாகவும் அவர்களை அறிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. இன்று தங்களுக்கு தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தும், உடல் அழகு பொலிவு கூடக்கூடிய நாளாகவும், சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், வெளியூர் பயணங்களில் புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும், தவறிய சில விஷயங்கள் கைவந்து சேரும், நண்பர்கள் ஒத்துழைப்பாக நடந்து கொள்வார்கள், மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்து மகிழக்கூடிய நாளாகவும் அனுகூலமான நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது தடைப்பட்ட பிரச்சனைகளும் நிலுவையில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பத்தினால் ஏற்பட்ட கருவிகளை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நாளாகவும், உழைப்பிலும் உத்தியோகத்திலும் உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும், கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், உழைப்புக்கு ஏற்ற பொருளாதார சேர்க்கையும் தனவரவும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தேடலை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் அமர்வது கலைத்துறையிலும் காதலிலும் புதிய ஆர்வத்தை உண்டு பண்ணும். மூத்த உடன்பிறப்புகள் தங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நாளாகவும், மனதில் புதிய நம்பிக்கையும் உற்சாகமும் பிறக்கக்கூடிய நாளாகவும், கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மன சந்தோஷத்திற்காக செலவு செய்யக்கூடிய நாளாகவும், விரயங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருகில் இருப்பவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீனராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தாதிபதி 2ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதால் தாங்கள் கூறும் கருத்துக்களை கவனத்துடன் கூற வேண்டிய நாளாகவும், அரசு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும், இன்று மனசோர்வையும் தாழ்வு மனப்பான்மையும் உருவாக்கக்கூடிய நாளாகவும், பொருள், மனை, இடம் விற்பனைகள் இன்று நிறைவேறக்கூடிய நாளாகவும், தொழில் சார்ந்த விஷயங்களில் அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை விலகக்கூடிய நாளாகவும், இன்று தாமதத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு ஏற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோர்வும் ஆர்வமின்மையும் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.